கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்ர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே, ஸோ இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு தான் மெயின் விஷயம். மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் கும்பத்தை பாதிக்காது, சற்று கூட பாதிக்காது. அடி ஜென்ம சனி என்னை வச்சு செஞ்சுன்னு இருக்கு சார், நான் கம்ப்ளீட்டாக அடிமை மாதிரி ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்காங்க சார், ஒரு விஷயத்துலேருந்து ஈஸியாக விடுபடவே முடியல சார், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி வக்கரம் பெறும்போது இந்த கட்டு கொஞ்சம் லூஸ் ஆகும், கபக்குன்னு எஸ்கேப் ஆகிட வேண்டியதான். ஒருவேளை உங்களுக்கு சுபகிரகங்கள் இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய இடத்து பாவ கட்டகங்களில் நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்து தெரியும் எந்தெந்த கிரகம் சுப கிரகம்னா குரு, சுக்கிரன், புதன் இதெல்லாம் கண்டிப்பாக நல்லது பண்ணும். செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேத்துலாம் கண்டிப்பாக கெட்டது பெறும். இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா சந்திரன் இதில் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. அதில் இப்போது லக்னத்திலேயே சனி ஓடின்னு இருக்கு, அந்த சனி இப்போ வக்கரமாகிறது என்ன பண்ணலாம்? எந்த பிரச்சனை வேண்டான்னு விட்டுருப்பீங்களோ அந்த பிரச்சனையை மறுபடியும் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இருக்கிற வேலை முக்கியமான இடத்துல இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் வேணும்னே பிரச்சனை பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். முக்கியமான விஷயங்களை பற்றி தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் தள்ளி போகிற விஷயங்கள் எல்லாமே இப்போ கைக்கு வரலாம். உடம்பு பாதிப்பு, தலைவலி வேதனைகள், முகத்தில் பிரச்சனை, தலையில் கட்டி, தலையில் பிரச்சனை, தலைவலி, பொடுகு, முடி உதிர்றது, இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. இல்லைன்னா ஒருவேளை ஜாதகத்தில் கெட்டு போயிருந்ததுன்னா அதெல்லாம் வரும். பயங்கரமான அவப்பெயர், டென்ஷன், எக்ஸ்ட்ரீம் டென்ஷன், ப்ரெஷர் கொடுக்கும். ஒரு ப பெரிய பணத்தை கொண்டு போய் தொலைச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. யாரையும் நம்ப முடியாது இந்த நிலமையில. நல்லது பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க, ஆனால் ஃபுல்லாக கெட்டது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவன் நல்லது பண்ணுறானா கெட்டது பண்ணுறானான்னு நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுவீங்க? இதெல்லாம் தான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் பட்ட கஷ்டம் போதும், இதுக்கு மேலே படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் பட் ஸ்டில் அது படுற மாதிரியே இருக்கும். எல்லாத்துலேயுமே அவசரப்படுற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே நெகட்டிவாக ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போடுற மாதிரி நடக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் மற்றவன் என்ன சொல்கிறானே புரியாது. கெட்ட விஷயங்களில் தான் அதிகமான கனெக்ட் வந்துட்டுருக்கும். மூளையே வேலை செய்யாது. பத்து பேர் உட்காந்து பேசியிருப்பாங்க, அவங்க முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் பத்து பேர் பேசுனது என்னன்னு நமக்கு புரியாது. அந்த மாதிரி நிலைமைகள். ஒருவேளை கெடு பலன்கள், கெடு கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொன்ன அந்த அஞ்சு இடத்துல இருந்தாலும் இப்படி நடக்கும். உடம்புலேருந்து எல்லாமே பத்து தடவை டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். நமக்கு கெட்ட பேர் வர்ற மாதிரியும், நம்மளுடைய வேலைகள் சரியில்லைன்னு சொல்கிற மாதிரியும், முக்கியமான விஷயங்கள்லாம் கைவிட்டு போகிற மாதிரியும், கௌரவத்தை இழக்கிற மாதிரியும், நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை இழக்கிற மாதிரியும் நடக்கும். ஆனால் ஒரு வேளை அந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருதுன்னு வைங்க, அப்படியே ரிவர்ஸ். எது யார் உங்களை வேண்டான்னு சொன்னான்னா அவனே கூப்பிடுவான். யார் உங்கள் தலைமையை வேண்டான்னு சொன்னால் அவங்களே கொடு கூப்பிட்டு தலைமை கொடுப்பாங்க. யார் உங்களுடைய லைஃப்பில் கௌரவம் கொடுத்து இழந்தீங்களோ அந்த அவங்கனாலேயே அந்த கௌரவத்தை திரும்பி பெற மாதிரி நடக்கும். எந்த வேலை, எந்த தொழில், எந்த விஷயம் வேணான்னு சொன்னாங்களோ அதெல்லாம் நடக்கும். எந்த கல்யாணத்துக்கு அந்த பொண்ணு வேணான்னு விட்டு போச்சோ அந்த பொண்ணே வரும். எந்த பையன் வேணான்னு சொன்னானோ அந்த பையனே திரும்பி வருவான். எந்த வேலைக்காரன் உங்களுக்கு வேண்டான்னு சொன்னானோ அந்த வேலைக்காரங்களே திருப்பி வருவாங்க. எந்த முதலாளி உங்களை வேண்டான்னு சொன்னானோ அந்த முதலாளியே மறுபடியும் கூப்பிடுவான். இந்த மாதிரி பல விஷயங்கள் எதெல்லாம் விட்டு போயிடுக்கிறதோ, எல்லாம் ஹாஃப் பேக்டாக க்ளோஸ் ஆகிருக்கிறதோ அதெல்லாம் வந்து நடக்கும். ஒரு முக்கியமான சமூகத்தில் ஒரு மெம்பராக இருந்திருப்பீங்க, அந்த மெம்பர் பதவியிலேருந்து தூக்கியிருப்பாங்க உங்களை. ஆனால் உங்களுக்கு மறுபடியும் அதை கூப்பிட்டு கொடுப்பாங்க. படு அவமானம் பட்டக்கூடிய இடத்துல உங்களை பெரிய கௌரவம் கொடுக்கும். வர வேண்டிய பணம் பாக்கிகளெல்லாம் வசூல் ஆகும். ஸோ பேசிக்கலி இது ஒரு பெரிய ஒரு நல்ல டைமாகவும் அந்த கிரகங்கள் நல்லா இருக்கும் பொழுது மாறும். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கக்கூடிய ஆட்கள்னால் மெயினாக அந்த கெடு கிரகங்கள் இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா தெரியலனா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து அதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
சரி, இதுலேருந்து நான் தப்பிக்கணும், என்ன பண்ணணும்னா, வீ யாரெல்லாம் பெரியவர்கள் இருக்காங்களோ, மூத்த வீட்டில் முன்னோர்கள் இருக்காங்களோ, பாட்டி தாத்தா சித்தப்பா, எல்டர் பீப்புள், அந்த எல்டர் பீப்புளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் செருப்பு வாங்கி கொடுக்கலாம், அது மாற்றி கொடுக்கும். ரெண்டாவது, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய துணிமணி, அந்த தெய்வ குழந்தைகள்னு சொல்லுவோம், அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா கைவிடப்பட்டிருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுக்கு கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வரலாம், நல்ல மாற்றம் கொடுக்கும். கோவிலை சுத்தம் பண்ணுவாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலை சுத்தம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு உங்களால் ஆன தான தர்மங்கள் பண்ணலாம், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இல்லைன்னா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இல்லை செய்யப்பட வேண்டிய கோபுரத்திற்கான தானம் பண்ணலாம், பயங்கரமான சேஞ்ச் கொடுக்கும். அப்படி இல்லை தெரியலனாலும் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தானம் பண்ணலாம், அருமையான மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சம்மங்களானி அவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.